அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது திருச்செந்தூர் முருகன் கோவில் சுக்கிர சேத்திரமா அல்லது குரு சேத்திரமான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்ளும் சுக்கிரவார விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். ஒருமுறை பகீரதன் என்ற மன்னன் மண்ணுலகம் முழுவதையும் ஆண்டு வந்தான். அப்போது கோரன் என்பவன் அவனது ஆட்சியை கைப்பற்றினான். உடனே பகீரதன் தன் மனைவியுடன் சுக்கிராச்சாரியாரை காணச் சென்றான். அவரது ஆலோசனையின் பேரில் சுக்கிரவார விரதத்தை முருகப்பெருமானை நோக்கி மேற்கொண்டான். அதாவது வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். விரத நாளுக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை அன்று ஒருவேளை உணவும், வெள்ளிக்கிழமை அடுத்த நாள் சனிக்கிழமை அன்று ஒருவேளை உணவும் மட்டுமே உட்கொண்டு உறக்கத்தையும் துறந்து விரதத்தை மேற்கொண்டான். அதாவது வியாழக்கிழமை மாலை முதல் சனிக்கிழமை காலை வரை வெள்ளிக்கிழமை முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். இதுவே சுக்கிரவார விரதமாகும். இவ்வாறு விரதம் இருந்து மீண்டும் தன்னுடைய ஆட்சியை பெற்றுக்கொண்டான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விரதம்தான் சுக்கிரவார விரதமாகும். அனைத்து சௌபாக்கியங்களையும் அருளும் விரதம் சுக்கிரவார விரதமாகும். ஆம், உண்மைதான். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழ் மாதத்தில் மாதந்தோறும் வரும் முதல் வெள்ளிக்கிழமை முருகனுக்கு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடைபெறுவதை காணலாம். திருமணமாகாத பெண்கள் சுக்கிரவார விரதம் இருந்து முருகனை வழிபட சகல சௌபாக்கியங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். முருகனுக்கு செவ்வாய் கிரகம் அம்சம் கொண்டதால் செவ்வாய் வாரத்தை விடவும் தகப்பனுக்கு பாடம் சொன்ன அதாவது குருவின் வாரத்தை விடவும் இந்த சுக்கிரவார விரதம் எண்ணில் அடங்கா பலன்களை வழங்கக்கூடியது. இந்த விரதம் இருப்பவர்களுக்கு தெரியும் சுக்கிரவார விரதம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று. திருச்செந்தூர் கோவில் சுக்கிரச்சேத்திரம் என்று கூறினாலும் அது மிகையாகாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.